Suryanatham வாழ்க்கைக்கு அந்த சூரியநாதத்தை பக்திமயமாக்கி திருவுடல் குமார குமரேசன் வேளிமலை அரசர்க்கே அப்புகழ் என்று. தொடர் 6. ஒன்றை நினை நஞ்சாக மாறாது நெஞ்சம் உணர்ந்து தஞ்சப்படும் மனிதர்க்கே அறிவு. அறிவு தெய்வம் என்று கூறும் தெய்வ உடல் மனிதன் திருத்தமிழ் உடல் வித்தை சித்தர் விளையாட்டு தமிழ் ஒரு வகை. ஒரு வகை வாழ்க்கை தமிழ் அறிவு. நான் 3ஆம் வகுப்பு படிக்கும்போது 20 சென்டிமீட்டர் நீளம், 15 சென்டிமீட்டர் வீதிக்கு புஸ்தகம் உள்ளது. அதில் 1லிருந்து 10 வார்த்தைகள் கூறு என்பது. என் வயது தமிழ் படித்தது அன்று. இப்போது என் வயது போல் அவர்கள் மனதில் இது கேட்டால் அவர்கள் பருவம் இளமை பருவம் மனசாக மாறும். என்னால் முடிந்த அறிவின் உதவி தமிழ் குடிமன மகனான அறிவு போல உங்கள் அறிவு வளரட்டும். வளமிக்க செயல். அந்த உன் அறிவு உலகத்தில் ஒரு பங்கு திங்கு பண்ணி கூடட்டும். அன்றைய படிப்பில் 10 வார்த்தையில் பெயர் கூறுங்கள் என்றது. 1 யாவர்க்கும் தலை 1, முகத்தில் கண்கள் 2, முக்காலியின் கால் 3, நாற்காலியின் கால் 4, ஒரு கை விரல்கள் 5, ஈயின் கால்கள் 6, வாரத்தின் நாள் 7, சிலந்தியின் கால்கள் 8, தானிய வகை 9, 2 கைகள் விரல்கள் 10. இதில் உயிர் உள்ளது 6 பேரில். இந்த அறிவு படித்தம் ஏது வயது உடையவர்களாகும். அதில் பெரும்பாலோர் படிக்காதவர்கள். தமிழ்நாட்டில் எழுத்தறிவு தெரியாதவர்கள் உண்டு. அந்த படிப்பறிவு வாழ்க்கைக்கு ஆதாரம் பணம். இங்கு கூறுவது எந்த படிப்பு என்று கூற தமிழ் மக்கள் அனைவருக்கும் இது சேர்ந்ததாகும். இது சாதி மதமா கூறுகிறது? விலகி நிற்க இல்லை. உணர்ந்தால் உலகில் உன்னால் கூற முடியாத இரண்டு மொழி என்பதில் ஒன்று கூறினேன், வாழ்க்கை மொழி. ஒன்று சிவவாக்கியர் 10 வார்த்தையில் நீ என்று கூறியது யார்? அவர் புகழ் எல்லாவற்றிலும் உண்டு. ஒன்றினையும் தீண்டாமல் எது பிறந்தாலும் சமைந்தாலும் பூத்தாலும் இறந்தாலும் அதில் உண்டு சக்தியாய். என்ன இப்படி என்று சிந்திக்கிறாய்? இதற்கு கூடுதல் படிக்க வேண்டாம். எழுத்தறிவு இல்லாதவர் பதில் கூறுவார் சூரியன் சூடு என்று. படிப்பறிவு உள்ளவர்கள் எப்படி சிந்திக்க வேண்டும்? இனி கூறுவது பக்தி படிப்பு. சிவவாக்கியர் 10 வார்த்தையில் கூறிய அந்த நீ என்பது யார்? 10 வார்த்தையில் அப்போது எல்லாவற்றிலும் உண்டு. அதுதான் அந்த சூரியன். 2, அவன் சக்தி எல்லா உடலிலும் இடது கண்ணு, அதில் காமம், வலது கண்ணில் மாயை. 3, அகங்காரம் காமம் மாயை விளங்க. நான்காய் உடல் அகங்காரம் மனசு புத்தி உருவாக. 5, பூமி ஆகாயம் வாயு அக்னி ஜலம் உடலில் வாழ்க்கை செயல்பாட்டிலிருந்து பக்திக்கு அதே 5 உடல் தேடுகிறது திருத்தமிழாக. அது 6 ஆதாரமான மலத்வாரம் மூலாதாரம், மலக்குடல் அது அன்னக்குடல், மூத்திரம் நிறைந்த இடம் நீர்க்குடல், இரத்தம் சூடாக்கும் இடம் அது அக்னி நெஞ்சு, சுவாசம் இழுத்து வருவது உயிருக்கு சங்கு, உடல் கூறுகள் செயல்பாடு பஞ்ச இந்திரியம் செயல் அதற்கு முகசக்தி, அதில் மனசு நெற்றி. அது இது ஆகாரம் ஆகாசம் என்று செயல்படும் ஆதாரம் விரிவாக தெரிந்தாக வேண்டும். அதற்கு அதன் படிப்பு பொருள் காணும் உடலில் 7 அறிவிலிருந்து பொருளர்த்தம் படித்தது பொருள் தத்துவ உடலாக்கி 6 ஆதாரம் விட்டு சகசிராரம் திறந்து மனசு வெளிப்போக எட்டு தத்துவங்களான இமயம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி இவை வென்று வரும் சித்தர்கள் சும்மா எழுதி வைத்து என்று கூறுபவர்க்கு மட்டும் இது எந்த படிப்பு படித்தால் ஓலைச்சுவடிகள் பொருள் கூற முடியும்? அப்படி நாம் புரிய வேண்டும் என்றால் தமிழ் இரண்டு வகையாக சிந்திக்க வேண்டும். வாழ்க்கை தமிழ் வேறு, பக்தி தமிழ் வேறு. அப்போது இதில் 9 என்பது நம் உடலில் உள்ள நவத்வார சக்திகள் மாய வேண்டும். 10 தச அவதாரம் காண வேண்டும். அதற்கு 10 செயல்கள் நம் உடலில் பரிமாற வேண்டும். அது சித்தர்கள் உடலில் கூறுவது. அதை அடுத்ததில் புரியலாம்.